வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து, திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன். ஒரு மனிதனை பக்குவப்படுத்துவதற்கு ஓர் இடம் இருக்கிறது என்றால் அது குடும்பம்தான். சிக்கல் இருந்தால்தான் பக்குவப்பட முடியும். குற்றாலத்திலிருந்து தண்ணீர் வருகிறது. அது மூலிகை கலந்த தண்ணீர். எவ்வளவு சுவை! எப்படி அந்த சுவை மென்மை வந்தது? அது ஒவ்வொரு பாறையாக இடிபட்டு இடிபட்டு வர வர அடிபட அடிபடதான் அதன் சுவையும் பக்குவமும் வந்தது. ஒரு மனிதன் பக்குவப்பட வேண்டுமென்றால் குடும்பம்தான் பக்குவப்படுத்த முடியும். இங்கேதான் ஒரு மனவள கலைஞன் அல்லது ஒரு யோகி தன்னை எப்படி பக்குவப்படுத்திக் கொள்வது என்று சிந்திப்பது அவசியம். குடும்பத்தில் முக்கியமாக நாம் பிறரை பற்றி குறை பேசக்கூடாது. நோ கமாண்ட், யாருக்கும் கட்டளை போடக்கூடாது. நீ இதை செய், நீ இதை செய்யாதே என்று கட்டளை போடக்கூடாது. நாம் சும்மா இருந்து கொண்டு அடுத்தவர்களை ஏவக்கூடாது. நீங்களே செய்யுங்கள். உதவிக்கு யாராவது வருவார்கள். உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்கள். நாலடியார் பாடல் ஒன்று. தன்னால் முடிவதை தானாற்றி செய்கலார் பின்னை ஒருவரால் செய்வித்தோம் என்றிருத்தல் செந்நீர் அருவி மலைநாட பாய்போ வெந்நீரில் ஆடாதார் தீ. அதாவது ஒருவன் வெந்நீரில் குளிப்பதற்கே பயப்படுவான், அவன் போய் எப்படி தீயில் குதிப்பான்? அந்த நிலைமையில்தான் நாம் இருக்கிறோம். நாம் யாரையும் கமாண்ட் பண்ணக்கூடாது. கணவன் மனைவியிடமோ, மனைவி குழந்தையிடமோ அல்லது கணவனிடமோ கமாண்ட் பண்ணக்கூடாது. நமது கருத்துக்களை எல்லாம் மற்றவர்கள் மேல் திணிக்க நினைக்கிறோம். அது முடியாது. இந்த பூமியில் 700 கோடி மக்கள் இருக்கிறார்கள் என்றால் 700 கோடி கருத்துக்கள் இருக்கும், 700 கோடி திறமை இருக்கும். உங்கள் கருத்தை பிறர் மேல் திணிக்கும் போது அவர்களது திறமை வெளியே வருவதில்லை. நீங்கள் எப்பொழுது அடுத்தவர்களை கமாண்ட் பண்ணுவதை விடுகிறீர்களோ அன்றே அவர்களிடம் இருந்து வருகிற அன்பின் தன்மையும் அன்பும் பெருகும். நீங்கள் என்ன கொடுக்கிறீர்களோ அதுதான் திரும்ப வரும். இதுதான் இயற்கை நீதி, law of nature. நீங்கள் அடுத்தவர்களுக்கு அன்பை கொடுங்கள், அதுவே உங்களுக்கு திரும்ப வரும்.
என்ன கொடுக்கிறீர்களோ அதுவே திரும்ப வரும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தன்மையில் இருக்கிறார்கள். அந்தந்த தன்மையில் அவர்களை விட்டுவிட்டால் போதும். எல்லா குழந்தைகளுமே 12 ஆண்டு வரைக்கும் சஞ்சீத கர்மத்தின் அடிப்படையில்தான் இயங்கிக் கொண்டு இருப்பார்கள். இப்படி சார்ந்திருக்கும் வயதில் நீங்கள் உங்கள் கருத்துக்களை அவர்கள் மீது திணிக்கும் போது அவர்களின் திறமை மறைக்கப்பட்டுவிடும். அதேபோல் நீங்கள் யாரிடமும் போய் கேட்காதீர்கள், யாரிடமும் எதிர்பார்க்காதீர்கள். உங்களிடம் என்ன இருக்கிறதோ அதை கொடுக்க வேண்டும். கொடுத்தால்தான் சிறப்படைய முடியும். கொடுப்பதில்தான் சிறப்பு, எடுப்பதில் அல்ல. யாரிடமும் எதிர்பார்க்காதீர்கள். குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கிறார்களோ அத்தனை பிரச்சனை இருக்கும், அத்தனை பதிவுகள் இருக்கும். எல்லோருமே நம்முடைய சிந்தனைக்கு தகுந்தாற்போல் இருக்க முடியாது. அவர்களது கருத்தும் நம் கருத்தும் ஒத்து வரவே செய்யாது. அதை சகித்து கொள்ள தெரிய வேண்டும், அட்ஜஸ்ட் பண்ண தெரிய வேண்டும். விட்டு கொடுத்தல் இல்லையானால் குடும்பத்தில் அமைதியை எதிர்பார்க்க முடியாது. முதலில் குடும்பத்தில் அமைதி இருந்தால்தான் கண்ணை மூடிக்கொண்டு நீங்கள் தியானம் செய்ய முடியும். ஏதாவது சிக்கலை வைத்துக்கொண்டு கண்ணை மூடிக்கொண்டிருந்தால் சிக்கல்தான் வரும், தியானம் வராது. இதே இல்லறத்தில் இருந்து கொண்டு பிறப்பில்லா நெறியை ஏற்படுத்தி கொள்ளலாம். அதுதான் வேண்டும், விட்டு கொடுத்தல் வேண்டும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து வாழுகின்ற தன்மை இல்லையென்றால் நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அடுத்து சகிப்புத்தன்மை. அடுத்தவர்கள் செய்வதை பொறுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், பொறுப்புணர்வோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு விட்டு கொடுங்கள். விட்டு கொடுப்பதற்கு எல்லையே இல்லை. நாம் வந்தது நம்முடைய முழுமையடைவதற்காக மட்டும்தான். எத்தனை நாள் கழித்தாயிற்று, இன்னும் எத்தனை நாள் இருக்கப் போகிறோம்? How many days தெரியாது. ஆம், இருக்கும் வரை நல்லதையே செய்வோம், நல்லதையே எண்ணுவோம். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.